உட்காருங்கண்ணே. இங்க பாருங்க, வாழ்க்கை பூரா 175 ரூபா சம்பளம் வாங்கினா உங்களுக்கு வயசாயிரும். இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல. அப்படி கல்யாணம் ஆகி 2-3 குழந்தை குட்டி பத்துக்கிட்டீங்கன்னா 175 ரூபாய் எப்படி பத்தும்? குடும்பத்தோட பிச்சை எடுக்க வேண்டியதான்.
அதுக்கு என்ன என்னடா செய்ய சொல்ற?
40 லட்சமோ 50 லட்சமோ 1 கோடியோ சம்பாதிங்க.
அது எப்படா முடியும்?
அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன?
இதான் ஐடியாவா?
சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போதும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் போதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற 36 சிறைவாசிகளை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று மூளைக்கு மூளை பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். அப்படி பிரச்சாரத்தை செய்துவிட்டு நீங்கள் சொன்னதை போல 15/11/2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்பதற்காகவே அரசாணை 488 கொண்டு வந்து அரசாணை நிறைவேற்றியது திமுக அரசாங்கம். இது போட்ட பிறகு அவர்கள் விடுதலை ஆக முடியாது. அதனால தான் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்குது. ஆக இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு செயல்படுத்தியது திமுக அரசாங்கம், திமுகவும். ஆனால் அண்ணா திமுக உளப்பூர்வமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற 36 இஸ்லாமியர்கள் உடல்நலக்குறைவு, வயது மூப்பினால் இன்றைக்கு 20க்கு 20 ஆண்டுக்கு மேல் சிறையிலே வாடிக்கொண்டிருக்க அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று நல்ல நோக்கத்தோடு நாங்கள் கருத்தை தெரிவித்தால் இன்றைக்கு இவனுடைய முதலமைச்சருக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது.
சார், சட்டப்பேரவையில் இந்த பிரச்சனை கிளப்பும் போது ஏன் இன்னைக்கு இந்த சலசலப்பு ஏற்பட்டது?
அதான் அவர்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் சிறுபான்மை மக்களை ஒரு மாயாஜலத்தில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக சிறுபான்மை மக்களை இவர் தான் ஆதரிப்பதை போலவும் இவர்கள் தான் உதவி செய்வதை போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு அவருடைய வட்டத்துக்குள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்று சிறுபான்மை மக்கள் எங்களை நாடுகின்ற பொழுது, இந்த இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் கொண்டு வருகின்ற பொழுது அவருக்கு கோபம் வருது. இதுதான் உண்மை. எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. யார் தவறு செய்தாலும் உரிய தண்டனை பெற்றுத்தருக்கு அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்து. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படிப்பட்ட நிலைமையே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதை வைத்து அந்த உக்கடம் பகுதியில் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வாழுகின்ற அந்த பகுதியில் திராவிட 1997ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த வீடு புகுந்து அங்கே இருக்கின்ற வீடுகளெல்லாம் சூறையாடி கோடிக்கணக்கான பொருளை சேதப்படுத்தி தீக்கிரையாக்கிடுது திமுக ஆட்சி. 19 பேர் சுட்டு கொல்லப்பட்ட 19 இஸ்லாமியர்களை சுட்டுக் கொல்லப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். இதையெல்லாம் மறைத்து பேசுகிறார் இவர். என்ன திமுக இஸ்லாமியர்களுக்கு செஞ்சுட்டாங்க? நாங்கள் இவ்வளவு செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறோம்.
இல்ல, இப்ப கோபம் வருது அப்படின்னு சொல்றீங்க, அது சிறுபான்மையோடைய வாக்குகள் வந்து சிதறிவிடும்ன்ற ஒரு
தமிழகம் முழுவதும் சார்
அதுதான் கோபம். ஏன்னா இது வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு அப்படியே நாடகத்தை நடத்திட்டு இருந்தார். என்னமோ இவர்கள் தான் ஆதரிப்பதை போலவும், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் சிறுபான்மைகள் பாதுகாப்பதை போலவும் ஒரு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்தி வந்தார். அது இன்னைக்கு அந்த மாயத்தோற்றம் இன்றைக்கு காணாமல் போகின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது, ஓ இன்றைக்கு இஸ்லாமியர்கள்லாம் விழித்து கொண்டாங்க, சிறுபான்மை மக்கள்லாம் விழித்து கொண்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட திருணத்தில் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லி இன்றைக்கு திசை திருப்பதற்கு தான் முதலமைச்சர் இந்த கவன ஈர்ப்புக்கு மாறாக பேசுகிறார்.
எம்ஜிஆர்
ரகுபதி பேட்டி
நூற்றாண்டின் போது பல கைதிகள் விடுதலையானாங்க.
ஆமாம், அதாவது
ஆனா இஸ்லாமியர்கள் இதுல இடம் பெறல அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குல்ல.
இல்லை, அதாவது இதில் வந்து 1000 பேருக்கு மேலே விடுதலை பண்ணோம். இதில் இஸ்லாமியர்களும் அடங்கியிருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் அதில் அடங்கியிருக்கிறாங்க. இந்த 1000 பேரில் இஸ்லாமியர்களும் விடுதலை ஆயிருக்கா என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இதுதான் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் சட்டமன்றத்தில் காவிரி நதிநீர் பிரச்சனை சம்பந்தமாக ஒரு தனி தீர்மானத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அரசு கொண்டு வந்தது. அதில் நான் கலந்து கொண்டு பேசணும். அதில் வந்து நியாயமான கருத்து எடுத்து வச்சோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அந்த காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டன என்ற விவரத்தையெல்லாம் தெரிவித்தேன். அதில் ஒரு சிலவற்றையும் தெரிவித்தேன். இன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தீர்ப்பு 2018 வருது. அந்த தீர்ப்பு வந்தவுடன் 6 வார காலத்திற்குள் காவிரி மேலாண்மை வாரியம் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவும் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, அதற்கு மேற் காலம் நீடிக்கப்பட மாட்டாது என்பதையும் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி மத்திய அரசாங்கம் 6 வார காலத்திற்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் மத்திய அரசு மீது அதிமுக அரசாங்கம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற 37 பேர் 21 நாட்கள் தொடர்ந்து அவையை ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தோம். உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை வாரியம் காவிரி முறைப்படுத்த குழு அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து 21 நாட்கள் அவையில் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு போராட்டம் நடத்தணும். அவையில் வெளியிலையும் போராட்டம் நடத்தணும். அந்த காட்சி பாருங்க. அப்போ எம்பியா இருந்தார் அருள்மொழித்தேவர். இது வெளியில் நடந்தது.
இல்லை, தூக்கி பிடிங்க.
எங்க நம்ம எம்பி பாரு, இப்படி நாங்கள் பிரைம் மினிஸ்டருடைய பெயரை சொல்லியே உச்சரித்து நாங்கள் வந்து இந்த காவிரி வேளாண்மை வாரியம் காவிரி மேம்படுத்த அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தோம். அதை கொச்சப்படுத்தி பேசுகிறார். நேற்று தினம் சட்டத்துறை அமைச்சர் தாங்கிக் கொள்ள முடியல. அதிமுக ஆட்சியில் நிறைய இந்த காவிரி நதி பிரச்சனை தீர்க்கப்பட்டதை அவரால் பொறுத்து கொள்ள முடியல. அதனால் பி டீமா நாங்கள் பிஜேபி. இது நாங்கள் நீங்கள் பார்த்தீங்களா, ஊடகத்தை வாயிலாக பார்த்தீங்களா, இது பொதுமக்கள் பார்த்தே தீர்ப்பு கொடுக்கட்டும். ஆக விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். குடிநீர் ஆதாரம் 20 மாவட்ட மக்களுக்கு காவிரி நீர் குடிநீர் ஆதாரம் விலகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாக்க நம்முடைய விவசாயிகளுடைய குரல் நாடாளுமன்றத்திலே தொடர்ந்து 21 நாட்கள் ஒலித்து ஒத்திவைக்கப்பட்டது. ஒத்திவைப்பது மட்டுமல்ல, நாடு முழுவதும் இது பரவியது. அதனால்தான் மத்திய அரசாங்கம் விரைந்து காவிரி மேலாண்மை வாரியத்து ஆணையம் அமைச்சாங்க, காவிரி நீர்முறைப்படுத்த குழு அமைச்சாங்க. இது வரலாறு. இதை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியல. நேற்று தான் அவசர அவசரமாக பேட்டி கொடுக்குறார் பத்திரிகையில் வர வேண்டும் என்பதற்காக. டெல்டா மாவட்ட விவசாயிகள் விவரம் தெரிந்தவர்கள், யாரால் இந்த தண்ணீர் காவிரி நதியில் பெற்று தந்தார் என்று அவர்களுக்கு தெரியும்.
இப்போ நீங்க பேசும்போது இஸ்லாமியர்கள் மேல திடீர் பாசம்னு சொல்லி சிஎம் கோவப்படுறாருன்னு சொல்றீங்க.
சார், இப்ப நீங்க
நீங்க பிஜேபியில இருந்து வெளியே வந்தது, இஸ்லாமியர் சந்திக்கிறது, அதெல்லாம் அவரை கோவம் மூட்டுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தான் நாங்கள் வந்து கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. இதே திராவிட முன்னேற்ற கழகம் 1999 பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? வச்சாங்கல்ல. 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அதிகாரத்தில் சுவைச்சாங்கல்ல. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தெரியல. கூட்டணி என்பது வேறு. அந்த சூழ்நிலைக்கு, அந்த தேர்தல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கூட்டணி அமைப்பாங்க, வெற்றி பெறுவாங்க. அதை போல தான் நாங்களும் கூட்டணி அமைச்சோம். இன்றைக்கு அந்த கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். அந்த விலகியது பிறகு அவர்கள் இன்றைக்கு பயம் வந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு பயம் வந்து விட்டது, அச்சம் வந்து விட்டது. அதனால்தான் இப்படி கோவப்பட்டு பேசுகிறார்.
சார், கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறுன்றீங்க. ஆனா சிஏஏ முத்தலாக் போன்ற விவகாரத்துல அதிமுக ஏன் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கணும்?
அதுதான் நான் அன்னைக்கே நான் தெளிவாக படுத்தினேன்.
அதை நீங்கள்
ஒரு கூட்டணி இன்றைக்கு எத்தனை கட்சி சேர்ந்துருக்குது இந்திய கூட்டணியில்? 26 கட்சி சேர்ந்துருக்குது. இதெல்லாம் ஒரே கொள்கை இருக்குதா? சனாதானத்தை பற்றி பேசுகிறீங்க, அங்கே இருக்கிற முடியாதுங்கிறாரு, இங்கே இருக்கிற திமுக இன்னைக்கு பேசுகிறாங்க, சொல்கிறேன் பேசுகிறாங்க. அப்போ என்ன கொள்கை முரண்பாடு இருக்குதுல்ல? இன்றைக்கு இருக்குல்ல? அதே மாதிரி தான் அதிமுகவில் இன்றைக்கு ஒரே நிமிஷம், அன்றைக்கு ஒரு கூட்டணியில் இடம்பெறுகின்ற பொழுது நான் ஏற்கனவே தெளிவாக பேட்டியிலே கொடுத்துக்கிறேன். நாம் கூட்டணியில் இருக்கின்ற போது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். நமக்கு உடன்படாத சிலர் இருந்தால் கூட அதை நாம் நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறோம். நான் ஏற்கனவே எடப்பாடியில் இதை தெளிவாக 4ஆம் தேதியை குறிப்பிட்டேன். நாங்கள் ஒரு கூட்டணியில் அங்கே வச்சா அவர் அது தேசிய அளவில் இருக்கிற கட்சிகள் அவர்களிடத்தில் கூட்டணி வைக்கின்ற பொழுது நமக்கு உடன்படாத சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் ஆதரவு எடுக்கக்கூடிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறோம். அந்த அடிப்படை தான். அதே போல தான் இன்றைக்கு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
சார், அன்றைக்கு
26 பேர்
ஆனா
ஆதரவுன்றீங்க சார், ஒரு நிமிஷம்.
26 ஒரே நிமிஷம்
பல லட்சம் இஸ்லாமியர்கள் வந்து தெருவுல இறங்கி போராடினாங்க.
ஆதரவுன்றீங்க. இன்றைக்கு சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருப்போம்,
பல லட்சம் இஸ்லாமியர்கள் தெருவுல இறங்கி போராடினாங்க. சிஏஏ என்ஆர்சி தொடர்பாக இன்னுமே உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இல்ல வருத்தப்படுறீங்களா? அது ஆதரவு தொடர்பா?
தெளிவாக
இப்ப பாராளுமன்றத்தில் வெளியே போராட்டம் நடத்துனீங்க, இது தொடர்பா அப்பயும் நடத்திருக்கலாம்ல.
நான் அப்போவே பாருங்க, நான் தெளிவாக நான் பேசிட்டேன்.
சிறுபான்மையினருக்கு அரணா இருக்கக்கூடியது அதிமுகன்றீங்க.
கூட்டத்திலையும் பேசியிருக்கிறோம் பாருங்க, கூட்டத்திலையும் பேசியிருக்கிறோம்.
ஆனால் அந்த விவகாரத்துல ஏன் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கணும்?
தமிழ்நாட்டில் பிறந்த எந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாலும் அதிமுக முதல் குரல் கொடுக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
அப்ப ஏன் சிஏக்கு ஆதரவாக ஏன் வாக்களிச்சீங்க?
சட்டமன்றத்திலும் பேசி ஒரே நிமிஷம்
இல்ல அப்ப ஆதரிச்சதுக்கு இப்ப
முத்தலாக்கு ஏன் வாக்களிச்சீங்க
நான் அதே
வருத்தப்படுறீங்களா? அப்ப ஆதரிச்சதுக்கு இப்ப
சார்?
அது மட்டும் இல்லை,
முத்தலாக் சட்டத்திற்கு வாக்களித்தது
வருத்தப்படுறீங்களா?
எங்களுடைய நாடாளுமன்ற திமுக பேசல, எங்களுடைய நாடாளுமன்ற அன்வர் ராஜா தெளிவாக பேசியிருக்கிறார்.
அதிமுக, சிஏஏவிற்கு வாக்களித்தது அதிமுக.
யாராலையும் நீக்க முடியாது.
அன்வராஜா மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாடாளுமன்றத்திலே தெளிவாக எங்களுடைய கருத்துக்களை பதிவு வச்சிருக்கிறோம்.
அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்தார்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு 26 கட்சிகள் ஒன்றாக இணைந்து இந்திய கூட்டணியில் அங்க வைக்குது. ஏன் தண்ணி திறந்து விட மாட்டேங்கிறாங்க? ஏன் கர்நாடக அரசு பேச மாட்டேங்கிறாரு? பயமா? கூட்டணி உடஞ்சி போயிருமா? அது மட்டும் சொல்ல, நேற்று பேசுறாரு முதலமைச்சர் பேசுறார், நாங்களும் தான் குரல் கொடுத்துங்கிறார். ஜூன் மாசத்துல ஒரு எம்பி பேசியிருக்கார், மேகதாது பித்தம் பேசியிருக்கார். இன்னொரு எம்பி ஜூலையில் பேசியிருக்கார், அதுவும் பயிர் காப்பீடு திட்டம் தான் பேசியிருக்கார். இந்த தண்ணி பற்றியே பேசல. ஏன் தண்ணி பற்றி பேசல? இந்த 2 மாத காலமாக நான் கோரிக்கை வச்சுட்டே இருக்கணும்ல எதிர்கட்சி என்ற முறையில். இன்றைக்கு மேட்டூர் அணையில் தண்ணி குறைந்து வருகிறது. டெல்டா பாசனத்தில் இருக்கின்ற அந்த விவசாயிகளுக்கு இந்த தண்ணீர் போதாது. நமக்கு கிடைக்க வேண்டிய நீரை கர்நாடகத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை பெறுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நேற்று தினம் பேசுகிறார், குரல் கொடுத்த குரல் எங்கே குரல் கொடுத்தார்? நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க, 2 பேர் தான் பேசியிருக்கிறாங்க. அது இது சம்பந்தமாக பேசல. ஆனால் அதிமுக அப்படி அல்ல. மக்கள் பிரச்சனை வரும்போது, விவசாயிகள் பிரச்சனை வரும்போது தைரியமாக எடுத்து சொல்லுகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கமாக இருந்தது, அதிமுக கட்சியாக இருந்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.